ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இந்த ஷார்ட் வீடியோஸ் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து முதல்ல தொடங்கும் போது பார்க்கும்போது என்னுடைய எனது அனுபவங்கள் நிகழ்ச்சி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பெரிய வீடியோ போட்டு. இப்போ ஒரு போன வாரம் எல்லாத்துக்கும் தெரியும் குரு பூர்ணிமா நிகழ்ச்சி. அதுக்காக எனது குரு பூர்ணிமா எனது குருவை நோக்கி திண்டுக்கல் பயணம் ஒன்பதாம் தேதி ஒரு நான் வந்தே பாரத்தில் திண்டுக்கல் திருநெல்வேலி வந்தே பாரத்தில் திண்டுக்கலுக்கு டிக்கெட் போட்டிருந்தேன். அது வந்து உங்களுக்கு ரெண்டு நா நாற்பத்தஞ்சு டைம் எக்மோரில். நான் போயிட்டேன், முன்னாடியே போனேன். சில தடங்களுக்கு பிறகு நான் வந்து கொஞ்சம் ஏர்லியராக தான் ரீச் ஆயிருந்தேன். எப்பவுமே ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடியே போவேன். அந்த மாதிரி டைமில் முன்னாடி போயிட்டேன். ஆனால் வண்டி அன்னைக்கு பார்த்தோம்னா எதிர்பாராத விதமாக லேட்டு. வண்டி வந்து அவன் அரைவிங்கே வந்து மூணு மணி சொன்னாங்க. Departure two forty five, arriving three o'clock சொன்னாங்க. பயங்கர கூட்டமாக இருந்தது. நானும் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். அப்போ வந்து வண்டி கரெக்டாக நான் மூணு மணிக்கு உள்ளே வந்துருச்சு. ரெண்டு ஐம்பத்தஞ்சு நெருக்கி வரும்போதே வந்து விட்டு சரி வந்தோன்னா அவங்க க்ளீனிங் டைம் எடுப்பாங்க இல்லையா, அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்தது வண்டி மூன்றரை மணிக்கு கிளம்புவோம் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு என்னெல்லாம் நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணேன். என்னென்ன எல்லாம் ஃபேமிலியாக வர்றாங்க போகிறாங்க. அப்போ வண்டி கிட்ட முன்னாடி போனேன், இன்ஜின் வரைக்கும் நடந்து போனேன். இன்ஜின் வரைக்கும் நடந்து போய் இன்ஜினில் போய் பார்க்கலான்னு பார்த்தோம்னா அந்த இன்ஜின் ஒரு மூணு இருபது இருக்கும், மூணு பதினஞ்சுலேருந்து இருபது இருக்கும். ரெண்டு லோக்கோ பைலட் அசிஸ்டன்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒருத்தர் ஏறி எல்லா விதமான இண்டிகேட்டரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாரு. முன்னாடி ஒருத்தர் நின்று அது ஒர்க் பண்ணுதான்னு செக் பண்ணி ரெண்டு பேரும் தம்பிங்கில் பண்ணிட்டு அதை செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா எந்த ஒரு வண்டியுமே மற்றவங்க செக் பண்ணுறாங்க, நம்ம டிரைவர் செக் பண்ணுறது வேற. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ பொறுப்புள்ள ஒரு புரோட்டோக்கால் அங்கே இருக்குது. கண்டிப்பாக எல்லா கம்பெனிலையும் இருக்கும். இதை நான் பெருசாக எதிர்பார்க்கல. பட் மேண்டேட்ரி தான், அதையும் இக்னோர் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. நம்ம அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. இவங்க கரெக்டாக பண்ணுனாங்க அப்படிங்கிறதான் இந்த பதிவில் சொல்கிறோம். அதை தாண்டி என் பக்கத்துலேயே ஒரு பெரியவர் ஒருத்தர், பெரியவர்னா அந்த ரெண்டு பசங்க, இன்னொருத்தர் மீடியம் ஏஜில் ஒருத்தர் என் பக்கத்துலேயே நின்றுட்டு ஷோல்டர் பேக் போட்டு, அதை உங்களுக்கு லோக்கோ பைலட்டு தெரியும் இல்லையா, ஒரு ஷோல்டர் பேக்கோட வருவாங்க. அவர் நின்றுட்டு என்னோட பார்த்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் பண்ணுறதை இவர் வெரிஃபை பண்ணுற மாதிரி சைடில் கண்டும் காணாத மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தார். அப்புறம் இவர் டைம் வந்தது ஒரு மூணு இருபத்தஞ்சு என்னமோ டக்குன்னு டைம் வந்துருக்கும். அவர் என்ன பண்ணாருன்னா டக்குன்னு ஏறும்போது அந்த ரயில் வந்தே பாரத்துடைய லோக்கோ பைலட் ஏறக்கூடிய ஸ்டெப்பை நல்லா ஆத்மார்த்தமாக தொட்டு வணங்கி ஏறினார். இதுதான் இங்கே இந்த பதிவோட முக்கிய நோக்கம்.
நான் இதை இன்னொரு பதிவுலையும் பண்ணேன், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற இதுல எத்தனை பேர் வந்து நம்ம அவர் டெய்லியும் தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறார். பட் அன்னைக்கு அந்த ட்ரிப் அவருக்கு அசைன் ஆயிருக்கு, ஏறுறாரு, அதை மதிச்சு வணங்கி ஏறுறாரு. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு இது வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டர்ல நடக்கக்கூடிய வேலை தான். அவருக்கு ரெகுலரா இதை பண்ணாலும் பண்ணாட்டியும் சம்பளம் வரும், எல்லாமே வரும், எல்லாமே வரும். இருந்தாலும் அவர் அந்த தொழிலுக்கும் அவர் எடுத்திருக்கின்ற அந்த அத்தனை பேர்த்துடைய பயணிகளுடைய இதையும் உத்தரவாதம் பண்ற மாதிரி அவர் ஒரு இறை வணக்கம். அது வந்து கடவுள்லாம் கிடையாது, அது செய்யும் தொழிலே தெய்வம். அதை வணங்கி போனார். அது ரொம்ப திருப்தியா இருந்தது. அப்ப நான் போய் மறுபடியும் என் கோச்சில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டேன். அது ஒரு மன நிறைவு. இந்த மாதிரி ஒரு பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலை நேசிக்கும் பொழுது எதுக்காக மற்ற பொருள் போட்டி பொறாம வரப்போகுது? நம்ம செய்கிற தொழிலை தான் நேசிக்க போறோம். அந்த வகையில எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்துல அவர் இதை பார்ப்பாரான்னு தெரியாது, அந்த லோக்கோ பைலட் டீமுக்கு எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். நீங்களும் கமெண்ட்ல உங்களது பதிவு பண்ணலாம். ஏன்னா சப்போஸ் அவங்க யாராவது பார்க்க நேர்ந்தாலும், நான் தான் சொல்லிட்டேனே, ஒன்பதாம் தேதி திருநெல்வேலி போகக்கூடிய வந்தே பாரத் ரெண்டு நாற்பத்தஞ்சு டிலேவா வந்தது மூணு மணி அந்த லோக்கோ பைலட். ஏன்னா நிறைய இதுல இருக்கும். அதனால நம்ம நல்லதை பாராட்டும் பொழுது அவங்கள சொல்றதுல தப்பு இல்லை. உங்கள் நீங்களும் கமெண்ட்ல முடிந்தால் பாராட்டலாம். அடுத்தது அந்த ட்ரெயின்ல நான் டிராவல் பண்ணும்போது எனக்கு பக்கத்து சீட்ல ஒருத்தர் இருந்தாரு. நம்பர் மத்தி ஒரு மேடம் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க மதுரை நோக்கி பயணம். கொஞ்ச நேரம் வண்டி புறப்பட்டதுலேருந்தே எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்தது. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருந்தேன். அவங்க ஏதோ ஆஃபீஸ் கால் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு மேலே தான் நாங்கள் ரெண்டு பேரும் அறிமுகமானோம். அறிமுகமாகும் போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு ஜோசியக்காரமா, நான் வந்து குரு வணக்கத்துக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னப்போ அவங்களும் அவங்களுடைய தெரிந்த ஜோதிட விஷயங்கள்லாம் என்கிட்ட பரிமாறினாங்க. அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா, இந்த நம்ம போயிட்டு இருக்கிற இந்த லோக்கோ பைலட்டை பத்தி அவங்ககிட்ட சொன்னேன். அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க அடுத்த சொன்ன விஷயம் எனக்கு இந்த பதிவுக்கு இன்னும் முக்கியமா இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்க அவங்க ஜென்ரலா பேசிட்டு இருக்கும்போது ஒரு இது வந்தது, கோயில் விசேஷம் பண்ணும்போது நம்ம அர்ச்சனை என்ன ஜோதிடத்தை பத்தி நிறைய பேசும்போது ஜோதிடம் அர்ச்சனைன்னு வரும்போது அவங்க சொன்னாங்க, சார் நாங்கள் இருபது வருஷமா நான் வந்து சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு கோயிலில் போகும்போது அர்ச்சனை பண்றேன் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பாருங்க. நம்ம எல்லாரும் அர்ச்சனைங்கிறது என்னன்னா அவங்கவுங்களுடைய கஷ்டம் நல்லதுக்கு கோயில்ல போய் பண்றது தான். இதுதான் நார்மலா காமன் பீப்புள் நான் உட்பட எல்லாரும் செய்யறது. நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுவோம். எதுக்காகனா மேன்மை அடைய. ஆனா எங்கேயோ முகம் தெரியாத ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு இருபது வருஷமா கோயில் அர்ச்சனை பண்றேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான விஷயம். பண்றதுங்கிறது சொல்ற அளவுக்கு இருக்கும். ஆனா இது பண்றதுனால இது பண்றது போய் அடுத்தவங்களுக்கு சேருமான்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் பத்தி யோசிக்கல. எப்படி அவரு தொட்டு கும்பிட்றனால தான் இதாகுது அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ஆத்மார்த்தமா செய்யற அது மாதிரி இவங்களும் இந்த இறையில அவங்க ஆத்மார்த்தமா அந்த எங்கேயோ முகம் தெரியாத இருக்கிற நபர்களுக்காக அர்ச்சனை செய்யறது ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள் மனித நேயமோட நம்ம பயணிக்கிறோம் அந்த ட்ரெயின்ல அப்படின்போது எங்க போறோம்? குரு வணக்கத்துக்கு குருவை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல அந்த அம்மா பேரை நான் சொல்லிதான் ஆகணும். அவங்க திருமதி ராஜலட்சுமி மதுரையிலிருந்து வந்தாங்க. அவங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருப்பாங்க. ஷேர் பண்ணும்போது இதனால அவங்க பெருமை அடைகிறது போறதெல்லாம் கிடையாது. மற்றவங்களுக்கு இது ஒரு முன் உதாரணமா இருக்கலாம். இனியும் வரக்கூடிய இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதிலிருந்து அவங்க வேற டைரக்ஷன்ல இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணலாங்கிற நோக்கம்தான் இந்த எனது அனுபவங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.